பால அரிஷ்ட தோஷங்கள் மற்றும் நிவர்த்தி பரிகாரம். பால அரிஷ்டத்தை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் முதலில் பார்க்க வேண்டியது சந்திரனைத்தான். பால அரிஷ்டத்தில் சந்திரனின் நிலை மிகவும் முக்கியம். சந்திரனின் பலம் மற்றும் பலவீனம், சுப மற்றும் அசுப தன்மைகள் ஒரு குழந்தையின் நோய் நொடிகளை தீர்மானிக்கிறது. சந்திரனின் அசுபத்தன்மைக்கு ஏற்றவாறு குழந்தைக்கு ஏற்படும் தீராத நோய் மற்றும் அற்ப ஆயுளை போன்றவை ஏற்படுகிறது. சந்திரனை அடுத்து பார்க்க வேண்டுமென்றால் குழந்தையின் லக்கணத்தில் பலம் மிக முக்கியம். ஏனென்றால் ஒரு குழந்தையின் ஆரோக்கியம் மற்றும் ஆயுளை சந்திரனுக்கு சந்திர ராசிக்கு அடுத்தபடியாக லக்கணமே தீர்மானப்படுகிறது. லக்கணம் மற்றும் லக்னாதிபதி 6, 8, 12 அதிபதிகளுடன் மற்றும் பாதகாதிபதி அசுப கிரக தொடர்பு இருந்து அவர்களின் தசாபுத்தி குழந்தை பருவத்தில் ஏற்பட்டால் குழந்தைக்கு ஆயுள் பாதிப்பு உண்டு. அதேபோல் ஆயுள் தோஷம் குழந்தைக்கு இருந்தால் அந்த திசை புத்தி தீரும் வரை சில ஜோதிடர்கள் குழந்தைக்கு ஜாதகம் எழுத மாட்டார்கள். இதற்கு ஆயுஷ் ஹோமம் செய்வதன் மூலம் நிவர்த்தி ஏற்படலாம் என்று சாஸ்திர நூல்கள் சொல்லப்படுகின்றது. ஒரு குழந்தையின் பிறந்த முதல் வருட ஜென்ம நட்சத்திரம் முதல் ஒவ்வொரு வருடமும் ஜென்ம நட்சத்திர நாளில் ஆயுஷ்ய சூத்தகம் என்னும் மந்திரத்தை கொண்டு 1008 தடவை நல்ல நெய்யை கொண்டு ஹோமம் செய்ய வேண்டும். இது மிருத்யுவின் பயமின்றி குழந்தை தீர்க்க ஆயுளாக வளர வேண்டும் என்பதற்காக செய்யப்படும் ஹோமம் ஆகும். இதனால் ஆயுஷ் ஹோமம் என்ற இது பெயர் பெற்றது. குழந்தையின் ஆயுள் விருத்திக்கு சர்வேஸ்வரனை வேண்டி செய்யும் ஹோமமாகும் இது. அத்துடன் கலசத்தால் கும்பம் செய்து வருணனையும் குழந்தையின் நட்சத்திர தேவதையும் ஆவாகனம் செய்து நட்சத்திர சூஸ்தகம் என்றும் 27 நட்சத்திரங்களை போற்றும் மந்திரங்களை ஜெபித்து அக்கலச தீர்த்தை குழந்தைக்கு தானம் செய்வித்து தீர்த்தத்தை சுற்றியுள்ள உறவுகளுக்கும் கொடுக்க வேண்டும். இந்த முறைகள் கண்டிப்பாக வேதம் கற்ற பிராமணர்களை வைத்துத்தான் செய்ய வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.